சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம் இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம் இணைந்திருக்கும் நான் மாதுரி மோகனகுமார் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா சொன்னால் ஈரானிடம் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஏவுகணை குறித்தான அச்சம் காரணமாக இஸ்ரேலானது ஈரானுடனான நேரடி மோதலை முடிந்த அளவுக்கு தவித்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது அது பற்றி பார்க்க இருக்கிறோம் அதேபோன்று ஈராக்கில் இருக்கின்ற ராணுவ மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பு கண்டனம் தெரிவித்திருப்பதோடு இந்த தாக்குதல் நடந்த ஒரு சில மணி நேரங்களுக்கு பின்னர் இஸ்ரேலினுடைய மீது ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது அதற்கிடையில் அமெரிக்காவானது தன்னுடைய படைகளை ஒரு பெரிய நீடித்த போருக்கு தயார்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது இறுதியாக பிரித்தானியாவினுடைய ஜோதடர் ஒருவர் இஸ்ரேல் மற்றும் ஈரான் போரில் ஒன்பது நாடுகள் களமிறங்க போவதாக சொல்லியிருக்கிறார் இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வுப் பகுதியில் பார்க்க இருக்கிறோம் நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம் எனவே தவறாமல் முழு பாருங்க அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவிய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க கூடவே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம் ஈரான் கடந்த சில நாட்களாக ஊடகங்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகின்ற ஒரு நாடு ஒரு காலத்தில் அமெரிக்காவால் அழித்தொழிக்கப்பட்ட நாடு இன்று மீண்டும் அமெரிக்காவிற்கே சவால் விடுகின்ற அளவுக்கு வளர்ந்திருக்கின்ற நாடாக இருக்கிறது இஸ்ரேல் காசாவில் நடத்தி வருகின்ற போரினால் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கொண்டிருந்த இந்த நாடு தற்போது முழுமையாக களத்தில் குதித்திருக்கிறது இவ்வளவு காலமும் பாலஸ்தீனத்தை சித்திரவதை செய்து கொண்டிருந்த இஸ்ரேலானது இப்போது ஈரான் யுத்தத்திற்குள் நுழைந்திருப்பதால் தன்னுடைய ஒவ்வொரு தாக்குதலையும் உன்னிப்பாக திட்டமிட்டு ஒருவிதமான அச்சத்துடனேயே நகர்த்துகிறது இங்கே ஏதாவது சிறிய தவறு இழைத்தாலும் கூட இஸ்ரேல் குளோஸ் ஆகிவிடும் அப்படிப்பட்ட பொருந்திய ஈரானை முழுவதுமாக வீழ்த்த வேண்டுமென்றால் அவர்களினுடைய ஒற்றை ஏவுகணையொன்றிற்கு இஸ்ரேல் நிச்சயமாக பதில் சொல்லியாக வேண்டும் அதுதான் ஈரானினுடைய மிசைல் வரம்பையும் எழுநூற்றி ஐம்பது கிலோகிராம் பேலோட் நிறையினையும் கொண்ட இந்த மிசைலுக்காகத்தான் இஸ்ரேல் இன்னமும் ஈரான் மீது ஒரு முழு அளவிலான போரை நடத்துவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஏவுகணையை பிரிகேடியர் ஜெனரல் ஹொசைன் இரண்டாயிரத்தி பதினைந்து ஒக்டோபர் பதினோராம் தேதி என்று வழங்கினார் இது காற்று ரசாயன உயிரியல் அல்லது அணு ஆயுத வெடிப்பிற்கும் துடிப்பு தாக்குதலுக்கும் மிகவும் பொருத்தமானதாக அமைகிறது இப்போது இந்த ஏவுகணையினுடைய பரிசோதனைகளுக்காக ஆய்வுகள் ஈரான் தரப்பில் இடம்பெற்று வருகின்றதாக ஈரானினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது அதாவது இந்த ஏவுகணையை பரிசோதிப்பதில் ஈரானினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் விருப்பம் காட்டி வருவதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது இந்த நிலையில் இந்த ஏவு அதாவது மிசைல் ஆனது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக அமையலாம் என்பதில் சந்தேகம் இல்லை இவ்வாறு நிலையில் ஈரானிய சார்பு ஆயுத குழுக்களினுடைய கூட்டணியை கொண்ட ஈராக் ராணுவ தளத்தின் மீது கடந்த இரவில் மேற்கொள்ளப்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் பலர் காயமடைந்திருப்பதாக ஈராக்கினுடைய பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன பக்தாத்திற்கு தெற்கே பாப்பிலோன் மாகாணத்தில் இருக்கின்ற ஹால்சோ ராணுவ தளத்தில் இந்த வெடிப்பு நடந்திருப்பதாக ஒரு ராணுவ அதிகாரி தெரிவித்திருக்கின்றார் குறித்த வான்வழி குண்டுவெடிப்பு தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் எட்டு பேர் காயமடைந்திருப்பதாகவும் உள்துறை அமைச்சக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார் அதே நேரத்தில் மூன்று ஈராக் ராணுவ வீரர்கள் மேலும் ஒரு தாக்குதலில் காயமடைந்திருப்பதாகவும் ராணுவ வட்டாரம் தெரிவித்திருக்கின்றது இந்த விஷயத்தினுடைய உணர்திறன் காரணமாக பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு ஈராக் ராணுவ அதிகாரி ஒரே இரவில் ராணுவ உபகரணங்களை சேகரிக்கின்ற கிடங்குகளில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார் இவ்வாறு ராணுவ தளத்தில் இருக்கின்ற அதன் வளாகங்கள் தாக்கப்பட்டிருப்பதாகவும் புலனாய்வாளர்கள் அந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த தாக்குதல் யாரால் நடத்தப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பில் எந்த தகவலும் வெளிப்படையாக தெரியவில்லை மேலும் தாங்கள் இஸ்ரேல் மீது சந்தேகம் தெரிவிப்பதாக ஈராக்கினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது இந்த வெடிப்பின் பின்னர் ஈராக்கில் நடந்த ஒரு தாக்குதலின் பின்னணியில் தன்னுடைய படைகள் இல்லை என்று அமெரிக்க ராணுவம் கூறியிருக்கிறது ஈராக்கில் எந்த வான் தாக்குதல்களையும் நடத்தவில்லை என்று அமெரிக்காவினுடைய மத்திய கட்டளை நிறுவனமான சென்கொம் சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறது இதையடுத்து ஈராக் குண்டுவெடிப்புக்கு ஹமாஸ் அமைப்பு கண்டனம் தெரிவித்திருக்கிறது ஈராக்கில் உள்ள மக்கள் அணிதிரட்டல் படைகளினுடைய தளத்தில் நடந்த குண்டுவெடிப்புகளை ஹமாஸ் அமைப்பு கடுமையாக கண்டிக்கிறது அது மட்டுமன்றி இந்த தாக்குதல் ஈராக் இறையாண்மையை மீறுகின்ற ஒரு செயல் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது அது மட்டுமன்றி காசா பகுதியில் இருக்கின்ற எங்களினுடைய பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான நாஜி அழிப்பு போருக்கு அதனுடைய ஆயுத வளங்கள் மற்றும் ஆதரவின் மூலம் பிராந்தியத்தில் போரினுடைய தீவிரத்தை விரிவுபடுத்துவதற்கு பைடன் நிர்வாகம் பொறுப்பு ஆக வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது இதற்கிடையில் மத்திய ஈராக்கில் இருக்கின்ற துணை ராணுவ தளத்தை அறியப்படாத ட்ரோன்கள் தாக்கிய ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு இஸ்ரேலினுடைய ஈலாட் மீது ட்ரோன் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது மேலும் இஸ்ரேலின் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலுக்கு ஈராக்கினை தளமாக கொண்ட போராளிகள் குழு பொறுப்பேற்றிருக்கிறது ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்பு போராளிகள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த குழு ஒரு அறிக்கையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களுக்குள் ஈலாட் பகுதியில் ஒரு முக்கிய தளம் மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்திருக்கிறது இந்த அறிக்கையில் உயிரிழப்புகள் குறித்த எந்தவித விபரத்தையும் வழங்கவில்லை ஆனால் தாக்குதல்கள் காசா மக்களுக்காக நடத்தப்பட்டது என்பது வலியுறுத்தப்பட்டிருப்பதோடு எதிரியினுடைய கோட்டைகளை நாங்கள் தொடர்ந்துமே குறிவைப்பதற்கு உறுதியாக இருக்கிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள் மறுபுறம் நிழல் போரில் ஈடுபட்ட ஈரானும் இஸ்ரேலும் தற்போது வெளிப்படையான ஒரு நேரடி நிஜ மோதலுக்கு நகர்ந்திருப்பதால் அமெரிக்கா தற்போது ராணுவ ரீதியான தயார்படுத்தல்களை மேற்கொண்டு வருவதாக ரோய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது அமெரிக்க படைகள் ஒரு பெரிய நீடித்த மத்திய கிழக்கு மோதலுக்கு தம்மை தயார்படுத்தவில்லை என கூறுகின்ற அமெரிக்காவினுடைய முன்னாள் பாதுகாப்பு அதிகாரிகள் அமெரிக்க படைகள் மற்றும் குடிமக்கள் மீது ஈரான் மத்திய கிழக்கில் தாக்குதல்களை நடத்தினால் ஈரானுக்கு பதிலடி

இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதலில் இன்னமுமே ஒன்பது நாடுகள் இணையும் என்று மீண்டும் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அண்மையில் அவர் ஈரானுக்கு இஸ்ரேலினுடைய பதிலடி உறுதி எனவும் கணித்திருந்தார் இந்த நிலையில் புதிய நாஸ்டாடாமஸ் என அறியப்படுகின்ற இவர் இஸ்ரேல் மற்றும் ஈரான் மோதல் தொடர்பில் புதிய கணிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார் அதாவது இந்த போரானது அடுத்த கட்டத்திற்கு நகரம் அப்படி என்று சொல்லியும் இதுவரை தொடர்பில்லாத நான்கு புதிய நாடுகள் இந்த மோதலில் களமரங்கம் என்றும் அவர் கணித்திருக்கின்றார் அதில் முதலாவதாக ரஷ்யா களமரங்கும் அப்படி என்று சொல்லியிருக்கின்றார் ஏற்கனவே ரஷ்யா இந்த விவகாரத்தில் தலையிட்டு வருவதாகவும் அவர் அடுத்து இரண்டாவதாக வடகொரியா வடகொரியாவும் ஏதோ ஒரு தரப்பிற்கு ஆதரவளிக்க இருப்பதாகவும் அமெரிக்கா பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளும் ஆதரவாக களமிறங்கும் அவர் மட்டுமன்றி சீனா மற்றும் ஜெர்மனியும் களமிறங்கும் என்றும் சவுதி அரேபியா துருக்கி எகிப்து ஜோர்டான் போன்ற நாடுகளும் களமிறங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் தெரிவித்திருக்கின்றார் இவருடைய இந்த கணிப்பு நிஜமாகின்ற பட்சத்தில் மூன்றாவது உலக போர் ஆரம்பமாகும் என்பதில் எந்தவிதமான சந்தேகங்களும் இல்லை என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம் தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள் இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க